நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. அதிமுக கூட்டணியில் நடிகர் விஜய் சீமான் ஆட்டத்தை மாற்றி ஆடும் எடப்பாடி பழனிசாமி. உண்மையாகவே எடப்பாடி பழனிசாமி கொஞ்சம் இந்த நாடாளுமன்ற தேர்தல் தோல்விக்கு பிறகு பல விஷயங்கள்ல அதிரடி காட்டுகின்றார். நம்ம முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் 40க்கு 40 வெற்றி பெற்றாச்சு. அடுத்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் 200 இடங்களாவது வெற்றி பெற வேண்டும். கலைஞருடைய தலைமையில் 183 தொகுதிகள் வெற்றி பெற்றது 1971 என்று நான் நினைக்கின்றேன். அந்த சாதனையும் முறியடிக்க வேண்டும். இரண்டாவது, கலைஞர் கையில் திமுக இருக்கிற வரைக்கும் தொடர்ந்து இரண்டாவது முறை வெற்றி பெறவே இல்லை திமுக. அதனால் அந்த சாதனையும் வந்து பார்த்தீங்கன்னா முறியடிக்க வேண்டும். அதற்காக இப்பொழுதே வந்து 200+ அப்படின்ற கோஷத்தை உருவாக்கிட்டாரு. அதற்காக ஐடி விங்ஸிலிருந்து அத்தனை கட்சி நிர்வாகிகளும் வேலை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவிட்டு விட்டார். ஸோ நாடாளுமன்ற தேர்தல் நடந்து முடிந்த பிறகு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்வதற்கான வேலையானது தமிழகத்தில் ஜோரா கிளம்பிடுச்சு. அதே வேலையில தான் எடப்பாடி பழனிசாமியும் கொஞ்சம் ஆட்டத்தை மாற்றி ஆடுகின்றார். அதன் மூலமாக அதிமுக கூட்டணியில நடிகர் விஜயும் சீமானும் இணைவதற்கான வாய்ப்பு இருப்பதாக அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க. தயவு செய்து பொய் செய்தி என்று சொல்லாதீங்க, யூக செய்தி என்று சொல்லாதீங்க. அதிகாரப்பூர்வமாக சில தகவல் கிடைத்திருக்கிறது, அதை பற்றி தான் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்க போறேங்க. அதற்கு முன்பாக இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு உங்க நண்பர்கிட்ட சொல்லுங்க, அவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டோம். இப்போ எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு ஒரு பெரிய கூட்டணியை அமைக்க வேண்டும் என்று கணக்கு போடுறாருங்க. ஆனால் பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்று சொல்லிவிட்டார். பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்று சொல்லிவிட்டதுக்கான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பாஜக வலிமை இல்லை, பாஜக கூட இருந்தால் நமக்கு வாக்கு விழாது அப்படின்றதுலாம் கிடையாதுங்க. பாஜக பொறுத்த வரைக்கும் மீண்டும் அதிமுகவுடன் இணைந்து அதிமுக கொடுக்கின்ற குறைவான தொகுதியை வாங்கிக்கிட்டு போட்டியிடுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நிச்சயமாக பாஜக வந்து அதிமுக கொடுக்கின்ற தொகுதியை வாங்கிட்டு குறைவான இடங்கள்ல நிற்காது. ஏன்னா அதனுடைய வலிமையை காட்டியாச்சு. அதனால பாஜக இனி அதிமுக கூட்டணியில வந்தாலும் சரி, இனி ஒரு இணக்கமான சூழ்நிலை இருக்காது. யார் பெரியவங்க என்ற போட்டியானது எழும். இரண்டாவது, அதிமுக தலைமை ஏற்றுக்கொள்வதா இல்ல பாஜக தலைமை ஏற்றுக்கொள்வதா என்று திமுக கூட்டணியில இல்லாத கட்சிகள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தயக்கம் காட்டும். அதனால ஒன்று, அதிமுக பாஜக இல்லாத ஒரு கூட்டணியை உருவாக்கணும். அப்படி இல்லைன்னு வச்சுங்களேன், பாஜக கட்சிக்கு கூட்டணி கட்சிகள் எதுவும் செல்லாத அளவுக்கு தடுக்கணும். இதுதான் எடப்பாடி பழனிசாமி வந்து பார்த்தீங்கன்னா 2026 போட்டிருக்கின்ற கணக்கு. எப்படி விஜயகாந்த் அவர்களை அதிமுக கொண்டு வந்து திமுக எதிர்கட்சி அந்தஸ்து கூட இல்லாம போச்சோ, அதே மாதிரி சீமானையும் நடிகர் விஜய் அவர்களையும் அதிமுகவுக்கு கொண்டு வந்து மீண்டும் திமுக எதிர்கட்சி அந்தஸ்து இல்லாத நிலைக்கு போக வேண்டும் அப்படின்னு சொல்லிவிட்டு எடப்பாடி பழனிசாமி கணக்கெடுக்கின்றார். அதற்காக சீமான் அவர்கள்கிட்டையும் நடிகர் விஜய் கிட்டையும் ஏற்கனவே பேசியிருக்கிறாருங்க.
சீமானுடைய வாக்கு வங்கி என்னன்னு தெரிஞ்சு போச்சு, 8.20னே வச்சுக்கோங்க. ஆனால் நடிகர் விஜய் அவர்களுடைய வாக்கு வங்கியை பொறுத்த வரைக்கும் இன்னும் உறுதியாகலை. எப்படி இருந்தாலும் சரி, நடிகர்கள் என்று கட்சி தொடங்கி அரசியல் களத்துக்கு வந்தாங்கன்னு வச்சுங்களேன், அவங்களுக்கான வாக்கு வங்கி 8லிருந்து 10 வரைக்கும் இருக்குது. கடந்த காலங்களில் நம்முடைய விஜயகாந்த் அவர்கள் அதை நிரூபித்து இருக்கின்றார். ஆனால் விஜயகாந்தை விட நடிகர் விஜய் இன்னைக்கு இளைஞர்களுடைய எழுச்சி நாயகனாக இருக்கிறாரு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நல்ல செல்வாக்கு மிக்கவராக இருக்கிறாரு. அதனால் விஜயகாந்துடைய வாக்கை விட நடிகர் விஜய்க்கு அதிகமாக இருக்கும் என்று அரசியல் களத்தில் பேசப்படுகிறது. அதனால் திமுக என்ற தீய சக்தியை வீழ்த்த வேண்டும் என்றால் நாம மூவரும் ஒன்று சேர்வது காலத்தின் கட்டாயம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி வந்து பேசியிருக்கிறார். ஆனால் சீமானா இருந்தாலும் சரி, நடிகர் விஜயா இருந்தாலும் சரி, அண்ணாத்த எங்க ரெண்டு பேரையும் விட்டுரு, நாங்கள் அதிமுக கூட்டணிக்கு வரல, அதனால தயவு செய்து வெளியில அதிமுக கூட்டணிக்கு நடிகர் விஜய் வராரு, சீமான் வராரு அப்படின்னு பேசாதீங்க, நாங்கள் கூட்டணியெல்லாம் போட போறதில்ல அப்படின்னு தெள்ள தெளிவாக ரெண்டு பேரும் சொல்லிட்டாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரே வருத்தம், சீமான் வரல, நடிகர் விஜய் வரல அப்படின்னா திமுக எதிர்ப்பு வாக்குகள் ஒட்டுமொத்தமாக பிரிஞ்சு போயிடும். திமுக எதிர்ப்பு வாக்குனால தான் அதிமுக இத்தனை ஆண்டு காலம் வெற்றி பெற்று கொண்டு வந்தது. ரெண்டாவது, அதிமுக என்பது பார்த்தீங்கன்னா ஏழை எளியோருக்கான கட்சி, இளைஞர்களுக்கான கட்சி. கட்சிக்கு வந்தா பதவி பெறலாம் அப்படின்ற எண்ணம் அதிமுக மீது தான் இருந்தது, சாதாரண மக்களுக்கு இல்லை புதுசாக அரசியல் களத்துக்கு வர்றவங்களுக்கு. அந்த வாய்ப்பு இப்போ பாஜகவும் தட்டி செல்கிறது. பாஜகவும் கட்சியில் சேர்ந்தா போதும் பதவி கொடுப்பாங்கப்பா, அதே மாதிரி வேட்பாளராக அறிவிப்பாங்க, வெற்றி பெறவில்லை என்றாலும் கூட அவங்க வேற ஒரு நல்ல பதவியை கொடுத்து சிறப்பான இடத்துக்கு கொண்டு போயிடுவாங்கப்பா அப்படின்ற எண்ணமானது அதிமுகவை தாண்டி இப்போ மக்களுக்கு பாஜக பக்கம் சாய்வதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏழை எளியோருக்கான வாய்ப்பு பாஜக பக்கமும் இருக்கிறது, அதிமுக மட்டும் இல்லை அப்படின்னு சொல்லிவிட்டு இன்னைக்கு அதிமுகவை நாடி வருகின்றவர்களுடைய எண்ணிக்கையை பாஜக கொஞ்சம் பிரிக்குது. அதனால இயல்பாகவே அதிமுகவுக்கு வருகின்ற வாக்குகளை பாஜக பிரிக்கின்ற பொழுது மீண்டும் திமுக எதிர்ப்பு வாக்குகளை சீமானும் நடிகர் விஜய் அவர்களும் பிரிச்சாங்கன்னா அதிமுக எப்படி வெற்றி பெறுறது? அதனால பேசி பார்த்தாரு. சீமானை பொறுத்த வரைக்கும் வெற்றியோ தோல்வியோ சட்டமன்ற தேர்தலில் நின்று பார்த்துறேன் அப்படின்னும், அதோட என்னுடைய செல்வாக்கு என்ன என்பதை முதல் தேர்தலில் நான் நிரூபிச்சிடறேன், அண்ணாத்த கூப்பிடாத அப்படின்னு சொல்லிட்டு நடிகர் விஜய் அவர்களும் பாசத்துடன் சொல்லிட்டாங்களாம். திமுக தான் என்னுடைய எதிரி என்பதை நடிகர் விஜய் அவர்கள் நிரூபிச்சிட்டாரு. ஏன்னா தமிழக அரசியல் களத்தில் பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன் மற்றும் எடப்பாடி பழனிசாமி இவங்க அத்தனை பேரும் விஜய் அவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்திருக்கிறாங்க. ஆனால் நடிகர் விஜயை பொறுத்த வரைக்கும் கடந்த காலங்களில் இவங்களுக்கெல்லாம் பிறந்தநாள் வாழ்த்து சொல்லலை, ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்திருக்கின்றார். இதிலிருந்து விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் திமுகவை எதிர்க்கக்கூடிய சக்திகளுக்கு நம்ம சப்போர்ட்டாக இருக்கணும் அப்படின்ற எண்ணம் இருக்குது. ஆனால் அதற்காக கூட்டணி வைக்கலாமா என்ற எண்ணம் என்பது பார்த்தீங்கன்னா இன்னும் உருவாகலை. அதை உருவாக்கணும்னு பார்த்தாரு, ஆனால் விஜய் அவர்கள் ஒத்துக்கொள்ளவே இல்லை. அதனால் எடப்பாடி பழனிசாமி அரசியல் சாணிக்கத்தனத்துடன் வந்து வேற ஒரு மேட்டரை விஜய் கிட்ட போட்டு விட்டுருக்கின்றார். என்ன தெரியுமா?
இன்னைக்கு திமுகவாக இருந்தாலும் சரி, அதனுடைய கூட்டணி கட்சிகளாக இருந்தாலும் சரி, அதிமுகவை நம்ப மறுக்கிறாங்கப்பா. ஏன்னா அதிமுக நிறைய வழக்குகளை வாங்கி வச்சிருக்குது. இப்போ மூன்றாவது முறையாக பாஜக ஆட்சிக்கு வந்திருக்குது. பாஜக அதிமுகவை தன் கூட்டணிக்கு வர வைக்கணும் அப்படின்னா வழக்குகளை தான் எடுத்து நோண்டுவாங்க. அப்படி வழக்குகளை எடுத்து நோண்டான்னு வச்சுங்களேன், அதிமுக பாஜக பக்கம் சாய்ந்துடும். அதனால அதிமுக நிலையா இருக்காது. பாஜக ஆதரவு நிலைப்பாடை அதிமுக என்னைக்கு வேணாலும் எடுத்துரும் அப்படின்னு திமுகவும் திமுக கூட்டணி கட்சிகளும் வந்து பார்த்தீங்கன்னா அனுதினமும் பிரச்சாரம் பண்ணி கொண்டு இருப்பதனால இங்க திமுக கூட்டணி இருக்கக்கூடிய சின்னஞ்சிறு கட்சிகள் கூட பிரிந்து வந்து அதிமுக கூட்டணி வைப்பதற்கு தயங்குகின்றன. நாங்க பாஜகவுடன் என்னைக்கும் கூட்டணி இல்லை. தோல்வி அடைந்த மறு நிமிடமே வந்து அதிமுக அடுத்த தேர்தலுக்கு கூட்டணி இல்லை அப்படின்றத தெளிவாக சொல்லிட்டாங்க. அப்படி இருந்தாலும் திமுக இருக்கக்கூடிய சில பிரதான கட்சிகள் வந்து எப்பா பாஜக நிலைப்பாட்டை என்னைக்கு ஒன்னாலும் அதிமுக எடுக்கும்பா, அதை நம்பி நம்ம போக முடியாதுப்பா அப்படின்னு வந்து திமுக இருக்கிறவங்க பேசுறது காரணமாக திமுக கூட்டணியானது உடைந்து எங்க பக்கம் வரும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு கிடையாது. எங்களை பொறுத்த வரைக்கும் பாமகவை எங்க பக்கம் சேர்த்துக்கும், தேமுதிகவை எங்க பக்கம் சேர்த்துக்கும். அதுவும் இல்லாமல் ஒரு சில கட்சிகள் இருக்கிறாங்க, அவங்களையெல்லாம் மீண்டும் சட்டமன்ற தேர்தலுக்கு எவ்வளோ தூரம் விட்டு கொடுக்க முடியுமோ அவ்வளோ தூரம் விட்டு கொடுத்து நாங்கள் சேர்த்துக்குவோம்பா. ஆனால் திமுக கூட்டணியிலிருந்து ஆட்களை பிரிக்க முடியுமா என்று கேட்டால் திமுகவுடைய பொய்யை மீறி எங்களால் திமுக கூட்டணியை உடைக்க முடியாது. காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் அடுத்த 25 ஆண்டுகளுக்கு ஒப்பந்தமே போட்டுட்டோம் அப்படின்ற எண்ணம் வரைக்கும் போயிட்டாங்க. ஆனால் நடிகர் விஜய் அவர்களே, நீங்கள் நினைச்சீங்கன்னா திமுக கூட்டணியை உடைக்கலாம். நிச்சயமாக உங்களை நம்பி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் வரும், தொல் திருமாவளவன் அவர்களும் வருவாங்க. உங்களுக்கு இருக்கின்ற மாஸ் இமேஜும், இரண்டாவது கம்யூனிஸ்ட் கட்சி மீது நீங்கள் காட்டுகின்ற கரிசனமும், அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் மீது நீங்கள் செலுத்துகின்ற பாசமும் நிச்சயமாக உங்கள் கூட்டணிக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. சீமானை பொறுத்த வரைக்கும் நான் தனித்து தான். திராவிடத்துன்னு இருக்கிறாங்க பாருங்க, அவங்கெல்லாம் என்னுடைய தலைமையை ஏற்றுக்கொள்வதற்கு தயங்குவாங்க. இன்னும் தம்பி வளரணும் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர்லாம் நினைக்கிறாங்க அப்படின்னு சீமானை பொறுத்த வரைக்கும் ஸ்டேட்மெண்ட் சொல்லிட்டார். அதனால் சீமானை பொறுத்த வரைக்கும் தன்னந்தனி தான். ஆனால் நடிகர் விஜயை பொறுத்த வரைக்கும் எம்ஜிஆர் எப்படி அரசியலுக்கு வந்த உடனே கம்யூனிஸ்ட் கட்சிகளை இணைத்து கொண்டாரோ, அதோட காங்கிரசுடன் முரண்பட்டவங்களை இணைத்து கொண்டாரோ, எப்படி 1977 வெற்றி பெற்றாரோ, அதே மாதிரி நடிகர் விஜயை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு இமேஜை உருவாக்கி திமுக கூட்டணியை உடைங்க. அதிலிருந்து 2-3 கட்சிகளை உங்களுடைய கட்சியுடன் கூட்டணி வைப்பதற்கான வழியை காணுங்க. பேச வேண்டிய தருணத்தில் பேசுங்க, பேச வேண்டிய முறையில் பேசுங்க. நிச்சயமாக திமுக கூட்டணியில் இன்னைக்கு இணக்கமான சூழ்நிலை கிடையாது.
அதுவும் இல்லாமல் திமுக ஆளுங்கட்சியாக இருப்பதனால ஏகப்பட்ட பேர் வந்து நான் இந்த தொகுதியில் நிற்கணும், அந்த தொகுதியில் நிற்கணும் அப்படின்னு கட்சிக்காரனே போட்டி போடுவான். அதனால் நாடாளுமன்ற தேர்தலை விட்டு கொடுத்த மாதிரி திமுக சட்டமன்ற தேர்தலை விட்டு கொடுக்காது. பல்வேறுபட்ட பிரச்சனைகள் ஏற்படும். அதனால பல கட்சிகளும் வெளிவருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் கோட் படம் தான் கடைசிங்கிறீங்க, இந்த படத்தோட முடிச்சுக்குங்க, அடுத்த படமெல்லாம் நடிக்காதீங்க, அரசியல் களத்துக்கு வாங்க, திமுக கூட்டணியை உடைங்க, திமுகவை வீழ்த்தும், என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லிவிட்டு திமுக கூட்டணியை உடைக்கக்கூடிய வியூகத்தை எடப்பாடி பழனிசாமி போட்டு இருக்கிறாராம். அதுலேயும் இந்த கள்ளக்குறிச்சி சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி விடுற மாதிரி இல்லை. அதாவது எடப்பாடி பழனிசாமி ஒரு பிரச்சனையை கையில் எடுத்தாருன்னா வெற்றி பெற்று தான் காட்டுவாரு அப்படின்றத இனிமே தமிழக மக்களுக்கும் திமுக கூட்டணி கட்சிகளுக்கும் நிரூபித்தே ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறாராம். அதனால தான் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் முன்பாக கள்ளக்குறிச்சி போனார், எல்லாருக்கும் முன்பாக நிவாரணங்களை அறிவித்தார், எல்லாத்துக்கும் முன்பாகவே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா மாவட்ட தலைநகர்களும் போராட்டத்தை அறிவித்தார். அதாவது தமிழக அரசாங்கமானது அனுமதி அளிக்கவில்லை என்றாலும் கூட போராட்டத்தை அறிவித்தார். அதே மாதிரி திமுக அரசாங்கம் தந்த மருத்துவம் என்பது தவறானது, சரியான மருத்துவம் கொடுக்காதனால தான் மரணம் அடைஞ்சாங்க என்று சொல்லிவிட்டு திமுகவினுடைய குறைபாடுகளை சுட்டி காட்டினாராம். அதுவும் இல்லாமல் நம்ம ஆளுநரை சந்தித்தோடு நிறுத்தி கொள்ளாம நம்ம எடப்பாடி பழனிசாமி அடுத்தது நேராக உள்துறை அமைச்சரை போய் சந்திக்க போறாராம். உள்துறை அமைச்சரை இல்லாம நம்ம திரௌபதி முர்மு அவர்களையும் போய் சந்திக்க போறாராம். அதையெல்லாம் தாண்டி சிபிஐ விசாரணையில் நம்ம வெற்றி பெற்றே ஆக வேண்டும் என்பதற்காக நீதிமன்றத்தை நாடி இருக்கின்றார். சிபிஐ விசாரணை மட்டும் எடப்பாடி பழனிசாமியுடைய வாதத்தை ஏற்று நீதிமன்றமானது உத்தரவிட்டு விட்டால் எடப்பாடி பழனிசாமி திமுக எதிராக வெற்றி பெற்று விட்டார் என்ற இமேஜானது உருவாகிவிடும். பழையபடி அதிமுக திமுக எதிர்ப்புல வந்தாச்சுப்பா, அரசியல்களும் அதிமுக திமுக தான்பா அப்படின்னு உருவாயிடும். அதற்காக வழக்கறிஞர் அணியை முழுதுமாக களத்தில் இறங்கியிருக்காராம். அதனால என்னுடைய போராட்டங்கள் தொடரும், அதே மாதிரி திமுகவுக்கு எதிரான போராட்டங்கள் நீங்களும் முன்னெடுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு சீமானையும் நம்முடைய நடிகர் விஜய் அவர்களையும் உசுப்பி இருக்கின்றாராம் நம்ம எடப்பாடி பழனிசாமி அவர்கள். நீங்க நேற்று ஆளுநரை சந்திச்சுட்டு எடப்பாடி பழனிசாமி பேட்டி அளித்து பார்த்தீங்களா, ரெண்டு விஷயங்களை எடுத்து காட்டினார். ஒரு விஷயம் என்ன தெரியுமா? திமுக அரசாங்கமானது கல்வராயன் மலையில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்தமான கள்ளச்சாராயம் தயாரிக்கிறது அத்தனையும் உடைச்சி எரிஞ்சாங்க. ஆனால் இந்த விஷசாராய மரணம் நிகழ்ந்த பிறகு கலெக்டரை கூட மாற்றிட்டாங்க, எஸ்பியை கூட பதவி நீக்கம் பண்ணி போட்டாங்க. ஆனால் கல்வராயன் மலையானது யார்கிட்ட இருக்குது கண்ட்ரோலு? வனத்துறை அதிகாரிகள்கிட்ட தான் இருக்குது. வனத்துறை அதிகாரிகளுக்கு தெரியாமல் கல்வராயன் மலையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷசாராயம் தயாரிச்சிருப்பாங்களா, இல்லை கள்ளச்சாராயம் காய்ச்சிருப்பாங்களா? அப்போது தமிழக அரசாங்கமானது இந்த விஷசாராயத்துக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்னா வனத்துறை காவலர்களையும் வந்து பார்த்தீங்கன்னா சஸ்பெண்ட் பண்ணியிருக்கணுமா இல்லையா? அவங்க மீது வழக்கு பதிந்திருக்கணுமா இல்லையா? அப்போது வனத்துறையில் இருக்கக்கூடிய அதிகாரிகளை நாம் வந்து பிடிச்சிட்டோம் இல்லை பதவி நீக்கம் செஞ்சிட்டோம்னா இந்த வனத்துறை அதிகாரிகள் கண்டுக்காம இருப்பதற்கு யார் உத்தரவிட்டது விஷயமானது தெரிஞ்சிடும். திமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா வனக்காவலர்களுடைய கையை கட்டி போட்டது. அதனால வனக்காவலர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே சொல்லிருவாங்க. அதனால் வனக்காவலர்கள் மீது நடவடிக்கை எடுக்கல. ரெண்டாவது, தமிழக முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் கள்ளக்குறிச்சியில் மட்டும் ஏதோ தப்பு நடந்து போச்சு, அந்த தப்பை நாங்கள் நியாயப்படுத்தலை அப்படின்னு சொல்றாரு. ஆனால் தமிழகம் முழுவதும் 27,000 லிட்டருக்கு மேலான கள்ளச்சாராயத்தை அழிச்சிருக்கிறாங்க. அதோட போச்சுன்னா 700க்கும் மேற்பட்ட இடங்களில் போயிட்டு பார்த்தீங்கன்னா அந்த கள்ளச்சாராயம் காய்ச்சுகின்ற இடங்கள் இருக்கக்கூடிய பாத்திரங்களை உடைச்சிருக்காங்க. தமிழகம் முழுவதுமே இதை செஞ்சிருக்காங்க. அப்போ திமுக ஆட்சியில் இந்த கள்ளக்குறிச்சி சம்பவம் நடக்கலைன்னா இத்தனை இடத்துலையும் ஜோராக கள்ளச்சாராய விற்பனை நடந்திருக்குமா இல்லையா? அதனால தான் நாங்கள் சொல்கிறோம், தமிழகம் முழுவதும் இவ்வளவு கள்ளச்சாராய புழக்கமும் இவ்வளோ கடைகளும் பல இடங்களில் கள்ளச்சாராயம் காய்ச்சுகின்ற நிகழ்வும் ஏற்பட்டிருக்குன்னா இந்த அரசாங்கத்தினுடைய ஒத்துழைப்பு இல்லாமல் இருக்காது. அதனால் காவலருடைய கைகளை கட்டி போட்ட அதிகார மையங்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும்னா ஆளுநர் வந்து பார்த்தீங்கன்னா சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும். இல்லையா இந்த அரசாங்கத்தை டிஸ்மிஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிவிட்டு ரெண்டு விஷயத்தை எடுத்து காட்டினார். ஸோ எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் இந்த கள்ளக்குறிச்சி சம்பவத்தில் ஆழமாக இறங்கியிருக்கிறாரு, அதில் வெற்றி பெற வேண்டும் என்று நினைக்கிறாரு. அதோட திமுக கூட்டணியும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கள்ளக்குறிச்சி சம்பவத்தை வைத்து உடைச்சிடணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அப்படி உடையலன்னா வச்சுங்களேன், நடிகர் விஜயை வச்சு உடைச்சி நடிகர் விஜய் கட்சியுடன் 4 பேரை கூட்டின்னு வந்து கூட்டணி நினச்சிடணும் அப்படின்னு திட்டம் போட்டிருக்காரு. இதெல்லாம் நடக்குமா? இந்த திமுக கூட்டணியை உடைக்கின்ற அசைன்மெண்ட்டில் நடிகர் விஜய் அவர்கள் சிறப்பாக செய்வாரா? எல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாங்க. நன்றி.